Hello friends, welcome to Homemakers Bowl. Merry Christmas. Christmas வரப்போகுது. இந்த கிறிஸ்மஸ்க்கு ஸ்பெஷலான இந்த ஸ்வீட் ரெசிபி நம்ம பார்க்கலாம். இது வந்து கல்கல்ஸுன்னு சொல்லுவாங்க. நம்ம கிறிஸ்மஸ்க்கு எவ்ரி கிறிஸ்மஸ் இதை வந்து ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷாக ஸ்வீட் ரெசிபியாக எல்லோரும் செய்வாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கால் கப்பு ரவா எடுத்துக்கோங்க. கால் கப்பு உருக்குன நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. நல்லா இந்த ரவாவும் நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகும் பொழுது அது நல்லா பிளெண்ட் ஆகி உங்களுக்கு அது பூத்து வரும். அந்த மாதிரி நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு இருபது நிமிஷம் போல் நல்லா ஊற விட்டுறலாம். நான் வந்து இது வறுக்காத ரவா தான் எடுத்திருக்கேன். வறுத்த ரவாவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து இந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஊறி நல்லா உபரியாக வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா ஊறினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஒரு கப்பு மைதா மைதா சேர்த்துக்கோங்க. இது வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் இருக்கும். நான் அந்த மைதாவை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இப்போ இந்த ரவா, நெய், மைதா நல்லா வந்து கிளறி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது எவ்வளோக்கு எவ்வளோ இது நல்லா மிக்ஸ் ஆகுதோ அந்தளவுக்கு இது பிளெண்ட் ஆகி நம்மளுக்கு கிறிஸ்பாக வரும் இந்த டிஷ்ஷு. அதனால தான் வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கன்னு சொல்கிறேன். நல்லா இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பிடிக்கிறப்ப தான் வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கூடவே அரை கப்பு பொடிச்ச சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை வந்து பொடிச்சு அளவு எடுத்திங்கன்னா அரை கப்பு இருக்கணும். அந்த அளவுக்கு இதை சேர்த்து இதையும் வந்து நல்லா இதில் சேர்த்து விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் நல்லா ஒன்று போல் எல்லாமே நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து அரை கப்பு அளவுக்கு பால். பால் பிடிக்காதவங்க தண்ணி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் அரை கப்பு அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். சில பேருக்கு அரை கப்புக்கும் குறைவாக கூட தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வரணும். சப்பாத்தி மாவை விட இன்னும் இலக்கமாக இருந்தால் கூட மைதான்ற போது உங்களுக்கு இலக்கமாக தான் இருக்கும். அந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக வரணும். நான் வந்து பால் வந்து அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தான், தலை தட்டி தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ உடனடியாக இதை வந்து நம்ம ஷேப் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஊரெல்லாம் வைக்க தேவையில்ல. இப்போ நல்லா இதை பெசரி வச்சுக்கிட்டு இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு தனியாக ஃபஸ்ட்டு உருட்டிக்கோங்க. இது ஒரு மெத்தடு. இல்லையா பால் கொழுக்கட்டைக்கெலாம் திரட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி குட்டி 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 பாலாக நீங்கள் த உருட்டை போட்டு வச்சுட்டு கூட நீங்கள் ஷேப் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் எடுத்து இதை வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் தனியாக வச்சுட்டு கூட நீங்கள் ஷேப் பண்ணலாம். இல்லையா இந்த மாதிரி குட்டி குட்டி மாவாக எடுத்து உருட்டி வச்சுட்டு ரெடி பண்ணி தனியாக ஓரமாக வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஷேப் செய்ய பண்ணலாம்.
இதுக்கு அச்சு கூட விற்கிது, நான் அச்சு யூஸ் பண்ணலை. இதுக்கு வந்து நான் வந்து ஃபோக் யூஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து யூஸ் பண்ணாத புது சீப்பு அதை யூஸ் பண்ணி தான் நான் இப்போ உங்களுக்கு செய்ய போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு ஃபோக்கில் செஞ்சு காமிக்கிறேன். ஃபோக்கில் வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை அதில் அப்படியே கரெக்டாக இந்த மாதிரி ஷேப்புக்கு வைங்க. தின்னாக இந்த மாதிரி படிய வைங்க. நல்லா தின்னாக இருக்கணும். நம்மளுக்கு திக்காக இருந்துருச்சுன்னா ஃப்ரை பண்ணி எடுக்கும் பொழுது மொத்தமாக இருக்கும், கிறிஸ்பாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி ஷேப் மட்டும் பார்க்கும்பொழுது தின்னாக வந்து அதில் திரட்டி விடுங்க. திரட்டிட்டு இந்த மாதிரி ரிவர்ஸில் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வரி வரியாக இந்த ஷேப் வந்துடும். திருப்பி இதே மாதிரியே ஒன்று நான் செஞ்சு காமிக்கிறேன். எடுத்து வச்சுருக்கிற மாவில் இதே மாதிரி தான் எல்லா ப்ரா இதையும் வந்து நம்ம செஞ்சு ரெடி பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக அந்த சைடு வந்து உங்களுக்கு தின்னஸ் பார்த்துக்கோங்க. திக்னஸ் வந்து ரொம்ப ஓவராக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் சப்பாத்தி மாவு திரட்டுவோம் இல்லையா, சப்பாத்தி திரட்டுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சுருட்டினீங்கன்னா இந்த ஷேப் கரெக்டாக வந்துடும். இப்போ இது மாதிரி ஃபோக்கில் ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் புது சீப்பில் யூஸ் பண்ணாத சீப்லேயும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சீப்பில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதே மாதிரி ரிவர்ஸில் இந்த மாதிரி திருப்பி செஞ்சிங்கன்னா அந்த ஷேப் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த பாருங்கள், கரெக்டாக அதே ஷேப்பு உங்களுக்கு கிடச்சிடுச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா மாவையும் இந்த மாதிரி அழகாக திரட்டி இந்த மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். இதை ரெடி பண்ணி அந்த ஷீட்லேயே பரப்பி வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சூடாக்கி இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் பொரித்து எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான், நம்ம கல்கல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்ல எண்ணெய் மட்டும் கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு போட்டிங்கன்னா உடனே செவந்துடும். செவந்துட்டு நமக்கு வந்து உள்ளே வந்து வேகாது, கிறிஸ்பாகவும் இருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் மிதமான சூட்டில் ஸ்டவ் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கிற வரைக்கும் மிதமான சூட்லேயே தான் இருக்கணும். அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா இந்த கல்கல்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். இதை பாருங்கள், நம்ம கல்கல்ஸ் எவ்வளோ சூப்பராக இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஈஸியாக பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த கிறிஸ்மஸ்க்கு இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ரெசிபிஸ் கிறிஸ்மஸ்க்காகவே நம்ம சேனலில் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. நீங்களும் வெயிட் பண்ணுங்கள். நான் சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். Thank you friends. நீ சீக்கிரமே நம்ம அடுத்த வீடியோஸில் பார்ப்போம். Enjoy this Christmas. இந்த மாதிரி பவுடர் சுகரை மேலே டஸ்ட் பண்ணிங்கன்னா இன்னும் ஸ்வீட் வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும்.